ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன இந்த ஷாப்பில் இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது எந்த ஷாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் உள்ள சிவா டெக்ஸ்டைல்ஸ் தாங்க. இப்போ வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சிவா டெக்ஸ்டைல்ஸ் பற்றி. ஏன்னா சாரீஸ் எல்லாமே அங்கே சூப்பராக போட்டிருக்காங்கங்க. அதுவும் பொங்கலுக்கு கலெக்ஷன்ஸ் செம்மையாக இருக்குது. ஸோ அதே மாதிரி அங்கே சாரீஸ் கலெக்ஷன்ஸ், கிட்ஸ் வியர் எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் ஸ்லிப்பர்ஸ் கலெக்ஷன்ஸ், ஹேண்ட்பேக்கு, ஸோ இந்த மாதிரி நான் சொல்கிற கிச்சன் திங்ஸு, ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ, அதாவது நான் மதுரையிலேருந்து எந்தெந்த ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நான் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கமெண்ட்டும் பண்ணுங்கள், இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி திங்ஸ்லாம் நம்மளுக்கு வாங்கும்போது நம்ம ரேட்டும் பார்ப்போம் இல்லையா? அதாவது குவாலிட்டியும் நல்லா இருக்கணும், ரேட்டும் கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கணும்னு நினைப்போம். அதே மாதிரி தான் இந்த ஷாப்பில். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரீசனபிளாக தான் கொடுக்குறாங்க. ரேட்டு சும் ரேட்டும் நல்லாயிருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்குங்க. ஸோ ரேட் வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்கிது. அதாவது நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு வெஷல் வாஷிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தண்ணி தெளிக்காமல் அதை யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நைஃப் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஸோ எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹூக் பாருங்களேன். அதே மாதிரி இந்த காஃபி கப்பு. ஸோ ஒரு சில இதுக்கு வந்து ரேட் வந்து நான் காமிச்சிருப்பேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸுங்க இந்த கப் ஐட்டம்ஸ்லாம். ஸோ அப்படியே இந்த சைடு பார்ப்போம். இது எல்லாமே இந்த வால் ஹூக் தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸ்பூன் ஐட்டம்ஸ்லாம் அப்படியே ஒரு சிக்ஸு செவன் ஸ்பூன் வந்து அப்படியே இங்கே பாருங்கள் எத்தனை இருக்குது பாருங்களேன். அப்படியே மொத்தமாக இருக்குது. அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். சின்ன ஸ்பூன்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இங்கே இருக்குது. அப்படியே மொத்தமாக தான் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டஸ்ட்பின்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க அந்த நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி இருக்கிறது. ஸ்பூன் ஐட்டம்ஸு, பெரிய பெரிய கரண்டி, ஸோ எல்லாமே இங்கே இருக்குங்க.
ஃபில்டர் ஐட்டம்ஸ், கிளிப் ஐட்டம்ஸு, அப்புறம் நம்ம இந்த வாலில் ஒட்டுவோம் இல்லையா, அந்த ஸ்டிக்கர் மா அதாவது எப்படி சொல்கிறதுனா அந்த வால்பேப்பர் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இது வந்து நம்ம கிச்சனில் வந்து அந்த செல்ஃபுக்கு விரிக்கவும் செஞ்சுக்கலாம். அடுத்து வந்து சீப்பு, சோப்பு டப்பா, ஸோ அந்த மாதிரி இந்த ரேக்கில் ஃபுல்லாக அந்த மாதிரி இருந்தது. பவுடர் டப்பா வித் ஸ்பாஞ்சோட சேர்த்து இருந்தது. ஸோ பவுடர் டப்பாலே பாருங்களேன், அது சோப்பு டப்பா பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து ஒரு பவுல் தாங்க, அப்படியே ஒரு சின்ன பவுல். இது வந்து மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ப்ரொவிஷன்ஸ் ஐட்டம் வந்து மசாலா ஐட்டம்ஸ் அந்த மாதிரி போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா நட்ஸ் அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஆயில் டிஸ்பென்சர் இருக்கு இல்லையா, அந்த இதுதான். இந்த சோப்பு டப்பாலாம் தேர்ட்டி ருபீஸுங்க. இதிலே பார்த்தீங்கன்னா வெரைட்டி நிறையா இருந்தது, டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஸோ அந்த ரேட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மிரர் தான். இது வால்பேப்பர். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பிளேட் ஐட்டம்ஸ் தாங்க. ஸோ பிளேட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பிளேட்டில் இருக்கு இல்லையா, லீஃப் டிசைன் போட்டது அந்த மாதிரி, ஸோ அதெல்லாம் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கண்டெய்னர் மாதிரி. ஸோ நம்ம வந்து இது ப்ரொவிஷன்ஸ் ஐட்டமும் போட்டுக்கலாம். ஸோ டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி அந்த ரேஞ்சிலலாம் இது இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம வந்து என்னென்ன இங்கே வந்து கிச்சன் திங்ஸ்லாம் இருக்குன்றதான் ஃபுல்லாக பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜார் ஐட்டம்ஸ்ங்க. ஸோ இது வந்து combo offer one nought nine rupees. இந்த த்ரீ பீசஸ் எடுத்திங்கன்னா one nought nine rupees. So offer price தான். இதே மாதிரி கீழேயும் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். ஸோ இது வந்து குட்டியான டப்பா. ஸோ சைஸ் வந்து சின்னதுலேருந்து பெரிய டப்பா வரை இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதுலலாம் நம்ம சால்ட்டு, சுகர் இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த இதில் அந்த கண்டெய்னரில் சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. கிச்சனில் வைக்கும் போது இன்னும் அழகாக இருக்கும்.
இது எல்லாமே குக்கர் ஐட்டம்ங்க. ஸோ குக்கருமே இங்கே வச்சுருக்காங்க. Gas stove, Butterfly, so company Prestige இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஸோ கம்பெனி ஐட்டம்ஸாக தான் இருக்குது. மூணு அடுப்பு வச்சுருந்தாங்கங்க. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா கரண்ட் அடுப்பு, ஸோ எல்லாமே விடியம் நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டதாக தான் இருக்குது. இது வந்து ஜூஸர், ஸோ எல்லாமே இங்கே இருக்குங்க. கிரைண்டர்லேருந்து பிரீத்தி கிரைண்டர்லாம் பார்த்தீங்கன்னா பிரீத்தி கம்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டடாக தான் வச்சுருக்காங்க. ஸோ இது விடியமில் வந்து ஜூஸர். அப்படியே அடுத்த ரேக்குக்கு போவோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஐட்டம்ஸ் தான். கிச் மோஸ்ட்லி இது ஃபுல்லாக கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான். இது வந்து பால் காய வைக்கிறது கிண்ணம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து நம்ம குழம்பு ஊற்றி வச்சுக்கலாங்க. இல்லாட்டினா தயிர் ஊற்றுறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். குட்டி ஜார் மாதிரி. செம்பு எவ்வளோ பெரிய செம்பு இருக்குது பாருங்களேன். ரேட்டு ஒரு சிலதுக்கு மட்டும் காமிச்சிருப்பேன், ஒரு சில ப்ராடக்ட் மட்டும். செம்பு பார்த்தீங்கன்னா அதிலே நிறைய டிசைன்ஸில் இருந்தது. ஸோ நீங்கள் வந்து இங்கே வந்து ஜவுளி எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிச்சனுக்கு தேவையான பொருட்களும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸும் இங்கே இருக்குங்க. Band, hair hair band, hair clip items, அப்புறம் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸு. ஸோ பேங்கிள்ஸ்க்கு தனியாக ஒரு இது இருக்குது. அதே மாதிரி இயரிங்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்கங்க, ரேக் வைஸாக இருக்குது. ஸோ நான் தனித்தனியாக அதுக்கெலாம் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய அந்த மாதிரி அப்லோட் பண்ணி சிவா டெக்ஸ்டைல்ஸ் மட்டும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்கிறது ஃபுல்லாக கிச்சன் திங்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதிலே பார்த்தீங்கன்னா இதோட கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்கு, ஸ்லிப்பர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுவுமே நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக பிளேட் ஐட்டம்ஸ்ங்க கீழே இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் இந்த சைடு ஃபுல்லாக. இதெல்லாம் குட்டி டிஃபன் பாக்ஸ். இந்த செம்புலாம் பார்த்தீங்கன்னா இது செம்பு கிடையாது, இது வந்து ஆயில் ஊற்றி வச்சுக்கிறது தாங்க. இது ஆயில் ஊற்றுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே செட்டாகவே கொடுத்துட்டாங்க. ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் இருந்தது. ஸோ நம்ம தோசை ஊற்றும் போதெல்லாம் இதில் ஆயிலில் ஊற்றிக்கிட்டோம்னா அப்படியே ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து ஊற்றுறது கரெக்டாக இருக்கும்.
இதிலே சைஸு சின்னதும் இருந்தது, பெருசும் இருந்தது. இந்த ஃபில்டர் காஃபி காஃபி போடுறவங்களுக்கு இந்த இது யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபில்டர் பண்ணுறது தான் அது. அடுத்து இந்த இது பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றுறதுங்க. அதிலே பாருங்களேன், சைஸு பெருசு சின்னது, ஸோ நிறைய இருக்குது. சில்வர் பாத்திரத்தில் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து பத்தி ஸ்டாண்டு டுவெண்ட்டி ருபீஸ் தான். இது குங்குமச்சிமிழ், அதே டுவெண்ட்டி ருபீஸ் தான் அந்த குங்குமச்சிமிழுமே. ஸோ அதுலேயே ரேட் வந்து கூடவும் இருக்குது, கம்மியாகவும் இருக்குது. அப்படியே இந்த ரேக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற பொருள் தான். இதெல்லாம் ஸ்பூன் ஐட்டம்ஸுங்க. ஸோ இது ஃபுல்லாக அந்த ரேக் ஃபுல்லாக கரண்டி தான் எல்லாமே. சின்ன ஸ்பூன்லேருந்து பெரிய இது வரை நம்மளுக்கு நிறைய கரண்டி ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின், ஸோ பக்கெட்டு, அப்புறம் கண்டெய்னர். இது வந்து நம்ம ப்ரெஷ்ஷு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது அவ்வளோ அழகாக ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது, இதை பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இதிலே கலர்ஸ் நிறைய இருக்குங்க. Blue, violet, white, black. So அதிலே நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இங்கிட்டு வந்தீங்கன்னா பணியாரக்கல் அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லாக ஹாட் பாக்ஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி நிறைய இந்த ரேக் ஃபுல்லாக தான் இருக்குது. இங்கிட்ட அப்படியே வெளியில் வந்தோம்னா ஸ்டூலு இந்த மாதிரி ஸ்டாண்டு இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ பக்கெட் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இருக்குது இங்கே. அப்படியே பக்கெட்டுக்கு மூடி போட்டது இருக்குது, போடாததும் தனித்தனியாக இருக்குது. எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா, வீடியோ கூட எடுக்க முடியல, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா water bottle one forty nine rupees. So water bottle எவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் குட்டீஸ்க்கு வாட்டர் பாட்டில். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த அந்த தான். கீழே பார்த்தீங்கன்னா பவுல் ஐட்டம்ஸு, பிளாஸ்டிக்லே நம்ம வெங்காயம் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம் அந்த ப அந்த இதில் பேஸ்கெட்டில். இது வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸஸ், நம்ம ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுறதுக்கு, நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பாத்திரம் கழுவி வைக்கிற ஸ்டாண்டு. ஸோ எல்லாமே இருக்குது பாருங்கள், அவைலபிளாக இருக்குது பாருங்கள் அந்த ஷாப்பில்.
இதில் வந்து ஆஃபர் ப்ரைஸில் அந்த பவுல்லாம் போட்டு வச்சுருந்தாங்கங்க அந்த ரேக்கில். வாங்க அதையும் பார்த்துருவோம் என்னென்ன இருக்குது அப்படின்றத. இது தனியாக கொட்டி வச்சுருந்தாங்க. இது வந்து மூணு பீஸ் சேர்த்து போட்டிருந்தாங்க ஆஃபரில். இது வந்து நம்மளுக்கு ஜூஸ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கலாம். வாட்டர் பாட்டில்ஸும் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் உள்ளே கிடந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே வாட்டர் பாட்டில். ஸோ ரேட்டுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது, தேர்ட்டி ருபீஸ் தான். ஸோ எவ்வளோ அந்த பேஸ்கெட்டில் அப்படியே அந்த தொட்டியில் எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து உண்டியலுங்க சில்ட்ரன்ஸ்க்காக. Thank you friends.